ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين.
ஆதமுடைய மக்களே, நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று நான் உங்களிடம் உறுதிமொழி வாங்கவில்லையா?
وأن اعبدوني هذا صراط مستقيم.
என்னையே நீங்கள் வணங்குங்கள், இதுதான் நேரான வழியாகும் என்றும் நான் உங்களிடம் உறுதிமொழி வாங்கவில்லையா?
ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون.
உங்களில் பெருந்தொகையினரை அவன் நிச்சயமாக வழிகெடுத்தும் விட்டான். இதனை நீங்கள் விளங்கிக் கொள்பவர்களாக இருக்கவில்லையா?
هذه جهنم التي كنتم توعدون.
இதுதான் நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருந்தீர்களே அந்த நரகம்.
اصلوها اليوم بما كنتم تكفرون.
இதனை நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததன் காரணமாக இன்றைய தினம் இதில் நீங்கள் நுழைந்து விடுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும்.
اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون.
இன்றைய தினம் நாம் அவர்களுடைய வாய்களின் மீது முத்திரையிட்டு விட்டோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவைகளை பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்களும் சாட்சி கூறும்.
ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون.
மேலும் நாம் நாடியிருந்தால் அவர்களுடைய கண்களை போக்கி குருடாக்கி இருப்போம். பின்னர் தப்பித்துக் கொள்ளும் வழியின்பால் அதை கடக்க முந்தியிருப்பார்கள். அப்போது அவர்கள் உண்மை வழியை எவ்வாறு பார்ப்பார்கள்?
ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون.
இன்னும் நாம் நாடியிருந்தால் அவர்கள் இருந்த இடத்திலேயே அவர்கள் உருவத்தை மாற்றி கல்லாகவோ மற்ற ஜடப்பொருளாகவோ ஆக்கியிருப்போம். அது சமயம் அவர்கள் முன் செல்லவும் சக்தி பெற மாட்டார்கள், பின் திரும்பவும் மாட்டார்கள்.
ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون.
எவரை நாம் வயோதிபராக்கி வயதை நீட்டி விடுகின்றோமோ அவரை படைப்பில் வாலிபத்துக்கு பிறகு முதுமையையும் படத்துக்கு பிறகு பலவீனத்தையும் கொடுத்து தலைகீழாக மாற்றி விடுகின்றோம். இதனை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்களா?
وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين.
நம்முடைய தூதராகிய அவருக்கு நாம் கவிதையை இயற்ற கற்றுக் கொடுக்கவில்லை. அவருக்கு அவருக்கு அவசியமானதும் அல்ல. இது நல்லுபதேசமும் தெளிவான Al Quran உமே தவிர வேறில்லை.
لينذر من كان حيا ويحق القول على الكافرين.
இந்த Quran ஆனது உயிரோடு உண்மையை ஏற்று பொய்யை மறுக்கும் உள்ளத்துடன் இருப்பவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக, நிராகரிப்போர் மீது தண்டனையை பற்றி வாக்கை உறுதிப்படுத்துவதற்காகவும் இறக்கி வைக்கப்பட்டது.
أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون.
நம்முடைய கைகள் செய்தவற்றிலிருந்து நிச்சயமாக நாம் அவர்களுக்காக ஆடு, மாடு, ஒட்டகம் முதலிய கால்நடைகளை படைத்திருக்கின்றோம் என்பதை அவர்கள் காணவில்லையா? பின்னர் அவர்கள் அவற்றுக்கு உரிமையாளர்களாகவும் இருக்கின்றார்கள்.
وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون.
அவைகளை இலகுவான முறையிலே அவர்களுக்கு கீழ்ப்படியும்படியும் நாம் செய்தோம். அவைகளில் அவர்கள் வாகனமாக ஏறக்கூடியவைகளாகவும் இருக்கின்றன. அவர்கள் அவற்றிலிருந்து உண்ணவும் செய்கின்றார்கள்.
ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون.
இன்னும் அநேக பயன்களும் பானங்களும் அவர்களுக்கு அவைகளில் இருக்கின்றன. எனவே அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா?
واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون.
இன்னும் அல்லாவே அன்றி அவற்றால் தங்களுக்கு உதவி செய்யப்படக்கூடும் என்பதற்காக அவர்கள் வணக்கத்துக்குரிய வேறு தெய்வங்களை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர்.
لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون.
ஆனால் அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யும் ஆற்றல் பெறமாட்டார்கள். ஆயினும் மறுமையில் அவர்கள் இவர்களுக்கு எதிராக சாட்சி கூற முன்னிலைப்படுத்தப்படும் படையினராக இருப்பார்கள்.
فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون.
நபியே, உமக்கு விரோதமாக கூறப்படும் அவர்களுடைய கூற்று உம்மை கவலைக்குள்ளாக்க வேண்டாம். நிச்சயமாக அவர்கள் தங்கள் இதயங்களில் மறைந்திருப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நாம் நன்கறிவோம்.
أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين.
மனிதன் அவனை ஒரு துளி இந்திரியத்திலிருந்து நிச்சயமாக நாம் படைத்தோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? பின்னர் திடீரென அவன் பகிரங்கமாக தர்க்கிக்கக்கூடியவனாக இருக்கின்றான்.
وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم.
மேலும் அவன் தன்னுடைய படைப்பை தான் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்பதை மறந்துவிட்டு ஓர் உதாரணத்தையும் நமக்காக அவன் கூறுகின்றான். எலும்புகளை அவை மக்கிப்போன நிலையில் உயிரூட்டுபவன் யார் என்று அவன் கேட்கின்றான்.
قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم.
நபியே, அதற்கு நீர் கூறுவீராக, முதன் முறையில் அதனை படைத்தானே அத்தகையவனே அதனை உயிர்ப்பிக்கின்றான். அவன் ஒவ்வொரு படைப்பை பற்றியும் நன்கறிந்தவன்.
الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون.
அவன் எத்தகையவன் என்றால், உங்களுக்காக பசுமையான மரத்திலிருந்து நெருப்பை உண்டாக்கினான். அப்போது அதிலிருந்து நீங்கள் நெருப்பை மூட்டுகிறீர்கள்.
أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم.
வானங்களையும் பூமியையும் படைத்தானே, அத்தகையவன் அவர்களை போன்றதை படைக்க சக்தி பெற்றவனாக இல்லையா? ஏன் இல்லை? அவனே ஆற்றலுடையவன். நிச்சயமாக அவனே மிக பெரும் படைப்பாளன், நன்கறிகின்றவன்.
إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون.
அவன் யாதொரு பொருளை படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் ஆகுக என கூறுவதுதான். உடனே அது ஆகிவிடும்.
فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون.
ஆகவே சகலவற்றின் அதிகாரமும் ஆட்சியும் எவனுடைய கைவசம் இருக்கின்றதோ அத்தகையவனே மிக பரிசுத்தமானவன். மேலும் அவன் பாலே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள்.